பெல்கிரட் இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி நம்ம இப்போ வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா க்ரோஸ்கா இந்த பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா வெல்ட்ரு ஒருத்தர் மீட் பண்றதுக்கு வந்திருக்கோம் ஷிப்ல வெல்டிங் அடிச்சுட்டு இருக்காரு யூரோப் செர்பியாவில் நம்ம அவரை மீட் பண்ணி அவரோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி அவர் ஷேர் பண்ண போறாரு அதே மாதிரி ஒர்க் ரெக்யூட்மெண்ட் இருக்கான்னு டீடெயிலாக சொல்ல போறாரு அதனால அந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பற வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நண்பா நம்ம ஃப்ரெண்டோட தோஸ்து இவரு

അങ്ങനെ ഷിപ്പിൽ നിന്ന് ബാർജ് ബാർജ് നിന്ന് ലോഡ് ചെയ്ത് മണ്ണ് ലോഡ് ചെയ്ത് ഇവിടെ കൊണ്ട് ലോഡ് പണിയിട്ട് ഇവിടെ പ്ലാന്റിലോട്ട് മണ്ണ് കയറ്റി ജെ സിയിലോട്ട് മണ്ണ് ഇറച്ച് അങ്ങനെ പ്ലാന്റ് വഴി പല തരമായിട്ട് മണ്ണ് വേർതിരിച്ച് വേർതിരിച്ച് പല ബിൽഡിങ്ങിൻ്റെ കാര്യങ്ങളും പല ഇതായിട്ട് ടിപ്പറിലോട്ട് ടിപ്പറിലോട്ട് കൊണ്ടു ലോഡ് കയറ്റി കൊണ്ടുപോകുന്ന മണ്ണ് ഒരു മണ്ണിന്റെ ബിസിനസ് ആണ് കമ്പനി കമ്പനി ഷിപ്പിംഗ് ലോഡ് ഈ ബിസിനസ് ബിസിനസ് ആണ് മുഖ്യമായ വിഷയം ഇങ്ങനെ

ർക്ക് ഇന്താ ഷിപ്പിന്റെ വർക്കാണ് നമ്മൾ ചെയ്യുന്നത് ഇത് കൂടുതലും മെയിൻ്റെനൻസ് വർക്കാണ് മെയിൻ്റെനൻസ് വർക്കാണ് ഇവിടെ നടക്കുന്നത് കൂടുതലും മെയിന്റനൻസും ആൻഡ് ഷിപ്പിന്റെ പിന്നെ മണ്ണിന്റെ പ്ലാന്റിന്റെ വർക്ക് ആൻഡ് എല്ലാ ഇറക്ക് ആ ഇത് മണ്ണ് ഈ കമ്പനി വേറെ സ്ഥലത്തുണ്ട് അവിടുന്ന് മണ്ണെടുത്ത് ബാർത്തറിലാക്കി ഇങ്ങനെ ലോഡ് പണിയാണ് ലോഡ് പണിട്ട് ഇങ്ങനെ ട്രിപ്പറിലാക്കി വേറെ സ്ഥലത്തോട്ട് കൊണ്ടുപോ കോൺക്രി കമ്പനിലോട്ട് കൊണ്ടു കൊണ്ടുപോവാണ് മണ്ണ്

ആ ഇത് ഇങ്ങനെ ബാർജ് ഇതൊരു നൂറും എൺപത് മീറ്റർ നീളം കാണും ബാർജ് എമ്പത് മീറ്റർ നീളം കാണും ഈ ബാർജ് ഇതാണ് മണ്ണും കൊണ്ടുവരുന്ന മണ്ണ് ലോഡും കൊണ്ടുവരുന്ന ബാർജ് ഇത് ഇത് ഇപ്പം ഇത് ഇപ്പൊ മെയിന്റനൻസ് ചെയ്യാൻ വേണ്ടി കേട്ടിരിക്കറി പുതിയ പ്ലേറ്റ് വെച്ച് ഇങ്ങനെ வெல்டுிஷாக்கின் இதெல்லாம் நீங்க வெல்டிங் ஒர்க் பண்ணிங்கு ஃபிட்டிங்கும் வெல்டிங் கிட்டது நண்பா ஏட்டா வந்து நம்ம மீட் பண்ண போறவர் அதாவது நம்ம மீட் பண்ண போற தமிழ் காய்ஸ் ஒருத்தர இவர் வந்து நமக்கான ரிசீவ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காரு இவரும் சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு இவரும் இங்க வெல்றதுதான் கொஞ்சம் வச்சு இங்க சேட்டன் இங்க வெள்ளி ஆயிருந்தும் சேட்டன் சேட்டன் வெள்ளி ஆயிருந்தும் சேட்டன் நம்ம சேட்ட பேர் பாகர்ராஜ் வணக்கம் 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 அண்ணா ஆக்சுவலா நம்ம இன்னைக்கு மீட் பண்ண வந்தவர் இவர்தான் தான் நண்பாண்ணா வணக்கம் நம்ம மீட் பண்ண வந்திருக்கீங்க யூரோப் கண்ட்ரியில செர்பியாவில பெல்க்ரேட்ல வந்து ஒரு ஷிப்ல வந்து வெல்ட்ரா ஒர்க் பண்ணிருக்காரு இவரை பத்தி இவரே சொல்ல போறாரு ஆனா வணக்கம் வணக்கம் நான் பேர் பாக்கியராஜ் நான் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் சோழகம் கிராமம் நான் வந்து யூரோப்புல வந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது கெல்ஃபில் வந்து நான் நாலு நாட்டில் வேலை செஞ்சிருக்கேன் துபாய் கத்தார் கோவித் சவுதி இப்போ யூரோப் கண்ட்ரி வந்து பார்க்கணுன்னு ஒரு ஆட்டி வந்துட்டு போகலான்ற ஒரு எய்ம் இருந்துச்சு அதனால் யூரோப்புக்கு வந்து வாய்ப்புகள் கிடச்சிது பணம் கூடுதல் கட்டினாலும் வந்து யூரோப் கண்ட்ரியை வந்து பார்த்து ரசிச்சாச்சு யூரோப் கண்ட்ரி அருமையாக இருக்குது நான் வந்து சம்பளம் குறைவாக தான் வந்திருக்கேன் அறநூறு யூரோப்பு தான் வந்திருக்கேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை கம்பெனி நல்ல கம்பெனி தான் ஏஜெண்ட்டுக்கும் கொஞ்சம் சில ப்ராப்ளம் இருந்துச்சு அது பைசா கொஞ்சம் அதிகமாக வாங்கினாங்க வந்துட்டாச்சு வந்து ஒரு டிஆர்சி கார்டு வந்து பத்து மாதத்துல தான் கிடச்சிருக்கு டிஆர்சி கார்டு கிடச்சிருச்சு அடுத்தடுத்து வாய்ப்புகளை எனக்கு வந்து வேலைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு என்னையை கூப்பிட்டுட்ருக்காங்க இருந்தாலும் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும் யூரோப் பண்டியில அதுக்கப்புறம் ட்ரை பண்ணான்ட்டு இருக்கேன் ஓகேண்ணா நம்ம கொஞ்சம் வெளியே அங்கே நின்று பேசலாமா ஓகே நண்பா ஏன்னா ஒரு வெல்டிங் வேலை பார்த்துட்ருக்காரு இங்கே வரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு தோன்றிக்கலாம் ஆ அப்படி நம்மளோட சப்ஸ்கிரைபரான நம்ம அண்ணன தான் இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கோம் இவருக்கு நான் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன் இது மாதிரி வந்து ஆனால் உங்களை மீட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா ஆக்சுவலாக இவர் கிட்டத்தட்ட ஒரு சர்ச்சில் வச்சு மீட் பண்ணியிருந்தோம் பார்த்துட்டு உடனே பேசியிருந்தேன் நம்பர்லாம் நான் வாங்கியிருந்தேன் இவர் வந்து ஷிப்பில் ஒர்க் பண்ணியிருக்கனால சரி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இவர் வந்து இன்ட்ரோ கொடுக்கலாம் ஏன்னா இன்ட்ரோ கொடுத்தோம்னா இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றனால சரி நான் இவரை மீட் பண்ண கேட்டிருந்தேன் உடனே அவர் சொல்லிட்டார் இல்லை தம்பி நான் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து நிறைய கேமராஸ் இருக்குது அதனால பர்மிஷன்லாம் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னார் அது அதே மாதிரி கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு இன்றைக்கி என்ன அலோவ் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக நம்ம வந்திருக்க டேட் பார்த்தீங்கன்னா சண்டே வந்திருக்கோம் சண்டே கூட அண்ணா இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்காரு ஓவர் டைம் பார்த்துட்டுருக்காரு இந்த டைம்லேயும் நம்மளை அலோ பர்மிஷன் கேட்டு ஒர்க் ப்ளேஸ்லேயே வர வச்சதுக்கு ஆனால் ஃபஸ்ட் ஆல் உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா வணக்கம்ண்ணா ஓகேண்ணா அண்ணா இப்போ நீங்கள் வந்து ஷிப்புக்கில் வெ ஒரு வெல்டராக ஒர்க் பண்ணிருக்கீங்க எத்தனை வருஷமாக வெல்டிங் நீங்கள் உங்களோட அனுபவத்தை பற்றி நம்ம சப்ஸ்கிரைப் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கண்ணா என்னோட அனுபவம் பார்த்தா ஆரம்பத்தில் இந்தியாவில் ஒர்க் பண்ண தொண்ணூற்றம்பதில் நான் வேலைக்கு ஜாயின் பண்ணிவிட்டேன் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ஹெல்பராக வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ட்ரீலாம் அட்டென்ட் பண்ணி வெல்றாய் ஊர்லேயே வந்து அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வாட்டி துபாய் போய்ட்டு துபாயிலேருந்து திருப்பி கத்தார் போயிட்டு திருப்பி சவுதி போயிட்டு துபாய் திருப்பி துபாய் போயிட்டு திருப்பி யூரோப்புக்கு வரலான்றது வந்து ஒரு நாட்டிலே செட்டில் ஆகலான்ற ஒரு எய்மில் இருந்துச்சு கொஞ்சம் பொருளாதாரம் சூழ்நிலை வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வரும்போது திருப்பி வெளியில் போனால் தான் நம்ம மீண்டு வர முடியும் அப்படின்ற சொல்லி சென்னை யூரோப் கண்ட்ரி ட்ரை பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்டு ஒருத்தரோட ஒய்ஃப் வந்து ட்ராவல்ஸில் ஜெயர்சி ட்ராவல்ஸில் வந்து ஒர்க் இருக்காங்க அவங்களாலும் கம்பெனி கொஞ்சம் நல்ல கம்பெனின்னா கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கண்ணா அமௌண்ட்டு கொஞ்சம் கூட போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க வந்தாச்சு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை கம்பெனி சொன்ன மாதிரி கம்பெனி நல்ல கம்பெனி தான் சம்பளம்லாம் கரெக்டாக டயத்துக்கு அந்த இதெல்லாம் கொடுத்துட்றாங்க சம்மனியை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது வந்தது வந்து நாங்கள் வந்து சேலரி வந்து கம்மியான சேலரியில் வந்திருக்கோம் இங்கே உள்ளவங்க பார்த்தா எங்களோட கூட வேலை செய்கிறவங்களாம் ஆயிரத்தி ஐநூறு ஹீரோ ரெண்டாயிரம் ஹீரோ எங்களுக்கோட டெக்னிக்கல் அதிகமாகவும் இருக்காங்க செலவும் கம்மியாகவும் இருக்காங்க நான் என்னோட வந்து வெல்டிங் வந்து டிக்கு எடுப்பேன் சி ஓட்டு எடுப்பேன் ஆர்க் எடுப்பேன் மூணு வெல்டிங்கும் எடுப்பேன் இருந்தாலும் வந்துட்டோமே அப்படின்றத ஒரு வருஷத்துக்கு ஓட்டலாம்ன்றதுனால ஓட்டிகிட்டு இருக்கோம் வந்துட்டு பத்து மாதம் ஆயிடுச்சு இப்போ தான் டிஆர்சி கார்டு கிடச்சிருக்கு இப்போ அடுத்தடுத்து எங்கள் வேலைக்கு வந்து வேற இடத்துல கூப்பிட்றாங்க ஆயிரம் ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இதனால வந்துட்டு ஒரு வருஷம் முடிட்டும் ஒரு கம்பெனியில் போனாலும் ஒரு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றனால ஒரு வருஷத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போய்ட்டு அதுக்கப்புறம் வேற ஏதாவது நல்ல இடமா ட்ரை பண்ணலான்னு இருக்கோம் டிஆர்சி கார்டு இருக்குது எப்படின்னாலும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஊருக்கே போய் இருந்தாலும் திருப்பி வர முடியும் இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமான இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணிருக்கீங்க நான் கெல்ஃபில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இருந்து வந்து கெல்ஃபில் முடிச்சு இப்போ இருபத்தி அஞ்சில் வந்து யூரோப் கண்ட்ரியில் வந்துட்டாச்சு யூரோப் இருபத்தி நாலில் வந்தா இருபத்தஞ்சு நடந்துகிட்டு யூரோப் கண்ட்ரில் இப்போ வந்து ஓடிட்டுருக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆக போகுது ஓகேண்ணா இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரிக்குள்ளார போனோம்னா எஜுகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது அது எதாவது தேவைப்படுதாண்ணா ஏன்னா நீங்கள் வெல்ற ஒரு டெக்னீஷியனாக நீங்கள் உள்ளே வரீங்க என்ன படிச்சிருந்தால் அந்த டெக்னீஷியனாக உள்ளே வரலண்ணா யூரோப் கண்ட்ரிக்குள்ளார யூரோப் கண்ட்ரி வரணுனாலே வந்து படிப்பு கோழிக ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து எனக்கே வந்து அது ரொம்ப பிரச்சனையாக நிறையா ப்ராப்ளம் வந்துச்சு என்னோடய சர்ட்டிஃபிகேட்டே மூணு அவன் ஸ்கூல் போனதே மூணாவது தான் மூணாவது போய்ட்டு அந்த சர்டிஃபிகேட்டே வந்து இங்கே தான் கொடுத்து அனுப்பியிருந்தேன் அந்த சர்டிஃபிகேட்டே வந்து ரிஜெக்ட் ஆகி என் கூட அட்டன் பண்ண எல்லாத்தையும் ஓகே ஆகிருச்சு வெல்டிங்லனா அடிச்சு ட்ரெஸ் டெஸ்ட் அடிச்சு டெஸ்ட்டு ஓகே கம்பெனி செலெக்ஷன் பண்ணிடுச்சு வெல்டிங் சர்டிஃபிகேட் பார்க்கும்போது உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாச்சு ரிஜெக்ட் கிடையாது சர்ட்டிஃபிகேட் மட்டும் எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வேணும் அதனால் சர்டிஃபிகேட் வந்து படித்த மாதிரி வேணும் அப்படின்ட்டாங்க அதுக்கு என்ன பண்ணுறேன்னு எனக்கு வந்து ஒன்றும் வழி தெரியாமல் சர்டிஃபிகேட் வந்து திருப்பி என்னோடய மூணாவது சர்டிஃபிகேட்டே வந்து இங்கிலீஷில் வந்து மாற்றி கேட்டாங்க அதுக்கு பல இடத்துல போய்ட்டு பல போராட்டம் பண்ணி பல இடத்துல வந்து ஹெல்ப் கேட்டு ஏதோ ஒரு மூலியமாக ஹெல்ப் கிடச்சி அது என்னோடய தமிழில் உள்ள சர்டிஃபிகேட்டே வந்து மூணாம் சர்டிஃபிகேட்டை இங்கிலீஷில் மாற்றி அதுக்கப்புறம் கம்பெனி அப்செட் பண்ணி வந்து நன்றாக ஒரு வருஷம் முடிய போகுது நல்லபடியாக சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா ஆனால் ஷிப்பில் நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு ஒர்க்கிங் டைம் அவர்ஸ் என்ன அதே மாதிரி வாரத்துக்கு உங்களுக்கு எத்தனை நாள் லீவ் இருக்குன்னு அதை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்ண்ணா எங்களுக்கு வந்து டியூட்டி வந்து தான் சொல்லி ஊர்லேருந்து இருந்து வந்தது இங்கே வந்து ஒம்பது ஹவர் டியூட்டி பார்த்துட்டு இருக்கோம் வாரத்தில் வந்து அஞ்சு நாள்னு சொல்லி நாற்பது ஹவர் தான் ட்யூட்டின்னு சொல்லி வந்தது ஆனால் இங்கே ஆறு நாள் நாங்கள் டியூட்டி பார்த்துட்டு இருக்கோம் ஒம்பது ஹவர் டியூட்டி பார்த்துட்ருக்கோம் ஓவர் டைம் வந்து பிள்ளைங்க கிடையாது சில நேரத்தில் வந்து சண்டையில் வந்து வேலை பார்த்தோம்னா போனஸ் ஆகிட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க முடிஞ்சு பாக்கி வந்து ஓவர் டைம் ஆகிட்டும் இங்கே வந்து கிடையாது எங்கள் கம்பெனியில் ஃபுட் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிடுறாங்களா ஆனா அவங்க ரூம் எல்லாம் எப்படி நான் கொடுத்துருக்காங்க ரூம் வந்து நல்ல ரூமு வந்து ரூமு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ரூமு பாத்ரூமு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை நல்ல ரூமு தான் வந்து ஈரப்புண்டியில் வந்து ரூமை பொறுத்தளவு ஒன்றும் கிடையாது கெல்ஃப்ல வந்து ஒரு ரூம்ல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருப்போம் இருந்திருக்கோம் ரொம்ப சிரமம் அங்கே வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ரூமுன்ற மாதிரி செப்பரேட்டா வந்து கொடுத்துருக்காங்க பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் ஒன்றும் பிரச்சனை நல்ல ரூமை பொறுத்தளவு நல்லா இருக்கு வேலை அவர் வந்து ஒன்பது அவர் ட்யூட்டி பார்த்துட்டு இருக்கோம் ஓகேண்ணா ஃபுட்டு எப்படி நான் ப்ரொவைட் பண்ணிடுறாங்களா இல்லை ஹீரோ மாதிரி உங்கள் கையில் கொடுத்துட்றாங்களா சர்பியா தினார் வந்து பாஞ்சாயிரம் தினா வந்து எங்களுக்கு மாதத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கு வண்டி வந்து தினார் ஆகிட்டு கொடுத்தாங்க வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டா செட் ஆகலன்னு சொன்னோன்னா இங்கே சர்பியா தினார் ஆகிட்டு வந்து கன்வெர்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ஊற்றி நுப்பு வந்து தினார் ஆகிட்டு மாதம் பதினஞ்சாயிரம் கொடுத்துருவாங்க சம்பளத்தோடு வந்துடும் அது ஓகேண்ணா இப்போ உங்களுக்கு சம்பளம் வந்து ஹீரோவாக கொடுக்குறாங்களா இல்லை தினாராக கொடுக்குறாங்களா எங்களுக்கு சம்பளம் வந்து ஹீரோ தான் கொடுப்பாங்க என்ன ஹீரோவில் வந்தால் அந்த ஹீரோ ஐட்டு சம்பளம் கொடுத்துருவாங்க இந்த வந்து சாப்பாட்டுக்காண்டி பாஞ்சாயிரம் சொந்த சேலரி கொடுக்கும்போது அதோட கவர்லயே சேர்த்து ஒண்ணா கொடுத்துருவாங்க இரோ வந்து நண்பா நம்மளுக்கு ஹீரோவா கொடுத்தாங்கன்னா நம்ம அனுப்பும் போது இந்தியாவுக்கு அனுப்பும் போது அப்படியே நம்ம அறு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு ஹீரோ சம்பளம்னா நம்ம அனுப்பும் போது அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் ஆனால் தினாரா கொடுத்தாங்கன்னா நம்ம தினாரா அனுப்பும் போது அது கமிஷன் கட் ஆகும் சரிங்களா அதனால நீங்க எங்கே போனாலும் ஹீரோவா சம்பளம் வாங்குனீங்கன்னா பெஸ்ட்டு நண்பா அப்படி ஆமாம் ஆமா எப்பொழுதுமே ஹீரோ வாங்குறதுதான் சம்பளம் வந்து நல்லது ஏன்னா தினாரா வந்து கன்வெர்ட் பண்ணும் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும் வந்து நண்பா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஒர்க் பார்த்துட்டு இருக்காரு அதான் ஷிஃப்ட்ல இருக்காரு அவர் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அண்ணா முடிச்சுட்டு வாங்க சரிங்களா ரூம்ல மீட் பண்ணலாம் ஓகேண்ணா ஓகேண்ணா நண்பா இதான் பேஸ்ட் நண்பா இந்த இதில் தான் இருக்குது இந்த இது வந்து அப்படியே கீழே போயிடும் ஆஃப்டர் வெல்டிங் அப்புறம் மோட்டர் ஆன் பண்ணாங்கன்னா இந்த மெட்டல் ஃபுல்லாகவே கீழே போயிருமாமா அதை பற்றி நம்ம ஏட்டா டீட்டெயிலாக சொல்லுவார் ஏட்டா இந்த மெட்டல் எப்படி கீழே போகணும்னு டீட்டெயிலாக சொல்றீங்களா ഞങ്ങള് ഷിപ്പ് മെയിന്റൻസ് ചെയ്യുന്ന ഷിപ്പ് മെയിന്റനൻസ് പറഞ്ഞാൽ മേണ്ട ഇതാണ് ഇത് തണ്ണിൽ വെള്ളത്തിലോട്ട് താഴ്ന്നു പോകും വെള്ളം ഇല്ലോത്ത് കയറും മേലിൽ കയറുമ്പോ ഈ ഷിപ്പ് അതിന്റെ ഉള്ളിലോട്ട് വന്ന് ജാക്കിയ കയറി അത് കാരണം ഷിപ്പ് കയറി കഴിയുമ്പോൾ ഇത് തന്നെ ഇഞ്ചനുണ്ട് ഇഞ്ചൻ സ്റ്റാർട്ട് പണി ഇത് പൊക്കും പൊക്കി അങ്ങനെ നിർത്തും അങ്ങനെയാണ് ഇത് മെയിനൻസ് ചെയ്യുന്നത് ഇത് എങ്കിലുള്ളിലോട്ട് കയറ്റിയിട്ട് ഇത് മെയിനൻസ് ചെയ്യും ഇത് ഷിപ്പ് ഉള്ളിലോട്ട് കയറ്റി ഇത് പൊക്കും ഇഞ്ചം വെച്ച് പൊക്കി ഷിപ്പിനെ നിർത്തി അതിന്റെ മെയിനൻസ് ചെയ്യാൻ വേണ്ടിയുള്ള കാര്യങ്ങളാണ് നടത്തുന്നത് ഈ സാധനം ഫോർട്ടിൽ കാണുന്നില്ല ഇത് ഓക്കെ ഇതാണ് നമുക്ക് കൊടുത്തിരിക്കാൻ പോകുന്നത് ആ ഇത് പുറമേ കാണുമ്പോ ഒരു ഫങ്ഷവും ഇല്ല അതും ഉള്ള നല്ല ഷോയാണ് ഇങ്ങോട്ടിൽ തന്നെ ഷോ റൂമും നമ്മുടെ വർക്ക് സൈറ്റും എല്ലാം ഒരുമിച്ച് തന്നെ അത് കാരണം നമുക്ക് കുഴപ്പമില്ല നമുക്ക് വർക്ക് വർക്ക് പോകുന്നെങ്കിൽ നമുക്ക് ഒരു സ്റ്റെപ്പ് നടന്ന നമ്മുടെ വർക്ക് സൈറ്റിൽ എത്തി നമുക്ക് വേറെ സമയപ്രശ്നമൊന്നുമില്ല എങ്ക ഞങ്ങൾ റൂമിലോട്ട് ഉള്ളോട്ട് കേറി ആ ഇത് നമ്മുടെ ചേട്ടൻ്റെ റൂമ് ഭാഗ്യരാജിന്റെ റൂമാണ് ഇത് ഞങ്ങൾക്ക് ഓരോ രണ്ടുക്കും സെപ്പറേറ്റ് ആണ് ഇത് ഇത് രണ്ട് റൂമ് ഇത് നമ്മുടെ കുളി കുളി കുളിക്കുന്ന കുളിക്കുന്ന മാത്രം ഇതൊരു ഇതൊരു ചെറിയ ചിന്ന റൂമാണ് ആരു ബ്രഷ് ചെയ്യുന്ന ബ്രഷ് ബ്രഷ് വാഷിംഗ് മെഷീൻ ഉണ്ട് ടോയ്ലറ്റ് ഇതാണ് ഞങ്ങളുടെ പിന്നെ വീട് വീടെന്നുവെച്ചാണ് ഞങ്ങടെ ഞങ്ങൾ താമസിക്കുന്ന വീട് വീട് ஓகே சரி நண்பா இதோட இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன் பார்ட் டூவில் நான் அப்டேட் பண்ணுறேன் ஒன்றும் நிறைய டீட்டெயில்ஸ் இவர் சொல்லியிருக்காரு அது எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன் அப்புறம் லோக்கல் சிட்டியும் போய் சுற்றி பார்க்கலான்னு ஒரு பிளானில் இருக்கும் அவருக்கு மூணு மணிக்கு தான் ஷிஃப்ட் முடியும் ஆஃப்டர் மூணு மணிக்கு மேலே போய் லோக்கல் வளாகி எடுத்துருவோம் நண்பா இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி அந்த ஆல்ன்ற பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம் நண்பா பைடே கேர்